தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, பிப்ரவரி 21 உலக தாய்மொழி நாள். 1999 உலக ஒன்றிய பேரவை, அதாவது ஐநா மன்றம் அறிவித்த செய்தி, பிப்ரவரி 21ஐ உலக தாய்மொழி நாள் என்று அறிவித்தது. அந்த அறிவுக்கு பின்னால் வங்கதேசம் என்கின்ற ஒரு நாடு இருந்தது. இந்த வங்கதேசம் எப்பொழுது தனி நாடாக உருவானது என்று சொன்னால் 1972. அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் இந்த நாட்டின் தலைமை அமைச்சராக, அதாவது பிரதமராக பதவி வகித்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில். ஏற்கனவே அதற்கு இருந்த பெயர் கிழக்கு பாகிஸ்தான். பாகிஸ்தான் இந்திய விடுதலை போராட்டத்தின் ஊடாக தனி நாடாக முகமது அலி ஜின்னா அவர்களுடைய தலைமையிலே தனி நாடாக போனபோது இன்றைக்கு இருக்கிற வங்கதேசம், அதாவது கிழக்கு பாகிஸ்தான், பாகிஸ்தானுக்கும் கிழக்கு பாகிஸ்தானுக்கும் நில தொடர்பு கிடையாது. இந்த தேசத்து மக்கள் பேசக்கூடிய மொழி வங்காளம், நம்முடைய மேற்கு வங்க மக்கள் பேசுகிற மொழி. இன்றைக்கு மமதா பானர்ஜி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார் அல்லவா, அந்த மேற்கு வங்கத்தை சார்ந்த மக்கள் பேசுகிற மொழிதான் வங்கதேச மக்களும் பேசுகிற வங்காள மொழி. 1952 வாக்கில் முகமது அலி ஜின்னா அவர்கள் மறைவுக்கு பிறகு ஆட்சியாளராக பதவி ஏற்ற குவாசா நஜ்முதீன் அவர் என்ன செய்தார் என்றால், கிழக்கு வங்க மக்கள் மீது, அதாவது கிழக்கு பாகிஸ்தான் மீது, பாகிஸ்தான் மொழியாகிய ஆட்சி மொழியாகிய உருது மொழியை கட்டாய பாடம் என்று அறிவித்தார். அன்றைக்கு கல்வி அமைச்சராக இருந்த, பாகிஸ்தான் நாட்டின் கல்வி அமைச்சராக இருந்த பசலூர் ரகுமான் கான் அந்த திட்டத்தை அறிவித்தார். அப்பொழுது டாக்கா பல்கலைக்கழகத்திலே மாணவராக படித்துக் கொண்டிருந்த வங்க தேசத்தின் தந்தை என்று சொல்லக்கூடிய முஜிபுர் ரகுமான் அவர் தலைமையில் உருது மொழி திணிப்பை ஒருபோதும் நாங்கள் ஏற்க மாட்டோம், எங்கள் தாய்மொழி வங்காள மொழி, தொடக்க கல்வி முதல் பல்கலைக்கழகம் வரை வங்க மொழியே எங்களுடைய கல்வி மொழியாக பயிற்று மொழியாக இருக்க வேண்டும், கிழக்கு பாகிஸ்தான் மாநிலத்தின் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும், உருது மொழியை ஏற்க மாட்டோம் என்று வங்கதேசத்தின் தந்தை என்று சொல்லப்படுகிற வங்கதேசம் தனி நாடாக உருவான போது நாட்டின் தலைவரான முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் அன்றைக்கு மாணவராக இருந்து போராடினார். உருது மொழி திணிப்பை எதிர்த்து, நம்முடைய இன்றைக்கு இந்தி திணிப்பு பேசுபொருளாக இருக்கிறது அல்லவா? புதிய கல்விக் கொள்கை, அதை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் கல்வித்துறைக்கு தரக்கூடிய நிதியை தரமாட்டோம். யார் சொல்லுவது? இந்திய ஒன்றிய ஆட்சியாக இருக்கக்கூடிய பாசிச பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சர் பெருமக்கள். இன்றைக்கு பேசு பொருளாக இருக்கிறது. திமுக கூட்டணி கட்சி தலைவர்களாம் சென்னையில் கல்வித்துறைக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கின்ற அரசை கண்டித்து, இன்றைக்கு பேரிடர் நிவாரண நிதி தர மறுக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புள்ளி விளக்கத்தோடு சொல்லியிருக்கிறார். அப்புறம் ஊரக வேலை வாய்ப்பு திட்டம், அதுல தர வேண்டிய நிதியை தரவில்லை. இப்படி நிதியை தரவில்லை, நிதியை தரவில்லை, நிதியை தரவில்லை என்று ஒரே கூப்பாடு திராவிட மாடல் அரசின் கூப்பாடாக இருக்கிறது. அவர்களுக்கு டெல்லியிலிருந்து பதில் வருகிறதோ இல்லையோ, முன்னாள் காவல்துறை அதிகாரி அண்ணாமலை ஒவ்வொரு நாளும் விடை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆக முஜிபுர் ரஹ்மான் அன்றைக்கு மாணவராக இருந்து போராடினார். அந்த போராட்டத்தின் உருது மொழி திணிப்புக்கு எதிரான டாக்கா பல்கலைக்கழக மாணவர்களின் போராட்டத்தில் கலவரம் வந்து துப்பாக்கி சூடாகி நான்கு மாணவர்கள் மாண்டு மடிந்தார்கள். அந்த மொழி போர் களத்திலே டாக்காவிலே அப்துல் கலாம், ரபிக் உத்தீன் அகமது, அப்துல் ஜபார், அப்துல் பார்க்கத் என்கின்ற நான்கு மாணவர்கள் பிப்ரவரி 21, 1952 துப்பாக்கி சூட்டிலே நான்கு பேர் இறந்த நாள்தான் பிப்ரவரி 21. ஆனால் அன்புக்குரிய தமிழர்களே, 1937இல் தொடங்கிய மொழி புரட்சி, தனித்தமிழ் கடல் மறைமலை அடிகள், நாவலர் சோமசுந்தர பாரதியார், முத்தமிழ் காவலர் கி.ஆ.பெ. விஸ்வநாதன் போன்ற தமிழ் அறிஞர்கள் இந்திய விடுதலைக்கு முன்பே வெள்ளைக்காரர்கள் ஆட்சி காலத்திலே இந்திய ஆளும் வர்க்கம் என்று பின்னால வரக்கூடிய அந்த ஆற்றல்களின் அழுத்தத்தின் விளைவாக இங்கே மூதறிஞர் ராஜாஜி தலைமாகாண பிரதமர் என்று சொல்வார்கள். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, ஒரிசாவின் சில பகுதிகள். அப்பொழுது சென்னை மாகாணம் தலை மாகாணம். இந்த மாகாணத்தினுடைய பிரதமர், அதாவது முதலமைச்சர் ராஜாஜி காலத்திலே 1937 இந்தியை கட்டாயப்பாடம் என்று அறிவித்த போது நம்முடைய தமிழ் அறிஞர்கள் அதுல பின்னால ஈவேரா வந்து ஒட்டி கொண்டார். அந்த போராட்டத்தினுடைய முழக்கமாக தான் தமிழ்நாடு தமிழருக்கு என்கின்ற அந்த உன்னத முழக்கம், தமிழ் தேசியத்தின் உரிமை முழக்கம் நாவலர் சோமசுந்தர பாரதியார் அவர்களால் சென்னை கூட்டத்திலே முழங்கப்பட்ட உரிமை முழக்கம், உன்னத முழக்கம், உயிர் முழக்கம் தமிழ் தேசிய அரசியல் களத்தில் இன்றைய வரைக்கும் அந்த முழக்கம் நீர் பூத்த நெருப்பாகத்தான் இருக்கிறது. இந்த திராவிட ஈவேரா அண்ணாதுரை போன்ற திராவிட மடைமாற்றிகள் அந்த முழக்கத்தை திசை திருப்பி திராவிட நாடு திராவிடருக்கு என்று முழங்கினார்கள். பின்னர் அதிலேயும் பெரிய சறுக்கல் ஏற்பட்டு கைவிட்டு விட்டு மாநில சுயாட்சி என்று முழங்கினார். மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு போர் கொடுப்போம் என்று முழங்கி இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தை இந்த திராவிடர்கள் மடை மாற்றி திசை திருப்பி நம்முடைய தமிழ் தேசிய இன மக்களை எங்கோ கொண்டு அழைத்து சென்று கடைசியில மதுபான கடையில கொண்டு விட்டிருக்காங்க. இதுதான் திராவிடத்தின் மிகப்பெரிய பேரீட்டம். ஆனால் 37இல் நடராஜனும் தாளமுத்துவும் இந்தியை எதிர்த்து உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று பிற்காலத்திலே தமிழர் தந்தை சி. ஆதித்தனார் அவர்கள் முழக்கம் கொடுத்தார்கள் அல்லவா? அந்த முழக்கத்துக்கு உயிர் கொடுத்து சிறை புகுந்து சிறைக்குள்ளே மாண்டு மடிந்து பிணமாக வெளியே வந்தார். பிறகு 52இலே இரண்டாவது கட்ட போராட்டம். பிறகு 65 ஜனவரி 26ல இருந்து, அதாவது குடியரசு நாள்ல இருந்து இந்திதான் இந்தியாவினுடைய ஆட்சி மொழி என்று லால் பகதூர் சாஸ்திரி அறிவித்தார். இங்க தமிழ்நாட்டில் பேராய கட்சி சார்பில் பக்தவச்சலனார் முதலமைச்சர். மொழி புரட்சி வெடித்தது. யார் அதற்கு காரணம்? இந்த அண்ணாதுரை, Nedunchezhiyan, Sampath, N V. Natarajan, K A. Mathiyazhagan, Karunanidhi போன்றவர்களா என்றால் இல்லை. 65 மொழி புரட்சிக்கு அன்றைக்கு நாவலர் சோமசுந்தர பாரதியாரும் மறைமலை அடிகளும் முத்தமிழ் காவலர் கியாப்பை விஸ்வநாதனும் அன்றைக்கு 37இலே வித்திட்டார்கள். 65இலே தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார், மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர், பாவலரேறு பெருஞ்சித்திரனார், பேராசிரியர் இலக்குவனார் போன்ற நம்முடைய தமிழ் அறிஞர்கள் முன்மொழிந்தார்கள். மொழி புரட்சி வெடித்தது. அண்ணாதுரை உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு பின்னால சட்டமன்றத்தில் அதே முழக்கத்தை அப்படியே காப்பி அடித்து முழங்கிய அண்ணாதுரை போன்றவர்கள், மாணவர்களே மாணவர்களே போதும் போதும் உங்களுடைய போராட்டம், நிறுத்துங்கள் என்று சொன்னார். நிற்கவில்லை. புரட்சி வெடித்தது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கும் எங்களுக்கும் தொடர்பில்லை என்று அண்ணா அறிக்கை கொடுத்தார். ஆனால் ஈவேரா 37ல மறைமலையடிகள் தலைமையில் சென்னையில் நடந்த இந்திய எதிர்ப்பு மாநாட்டிலே தமிழ்நாடு தமிழருக்கே என்ற நாவலர் சோமசுந்தர பாரதியார் முழங்கிய போது ஆமா ஆமா தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழங்கி நானும் இந்தியை எதிர்க்கிறேன் என்று வேடமிட்ட ஈவேரா 65லே பக்தவச்சலம் கையிலே எதற்கு துப்பாக்கி? காவல்துறை அமைச்சரா நீங்கள் நாலு காலி பசங்களை நடுத்தெருவில் வைத்து சுட்டு தள்ளுங்கள், இந்திய எதிர்ப்பு போராட்டம் நிற்கும் என்றார். இந்திய அன்றைக்கு எதிர்த்தேன் என்றால் தமிழுக்காக நான் எதிர்க்கவில்லை, ஆங்கிலத்துக்காக எதிர்க்க வேண்டும். தாய்மொழி பைத்தியத்தை விட்டொழியுங்கள், தமிழ் சனியனை விட்டொழியுங்கள். வீட்டுக்குள்ளே வீட்டு மனைவியிடமும் ஏன் வேலைக்காரியிடம் கூட ஆங்கிலத்தில் பேசுங்கள் என்று தமிழர்களுக்கு அறிவுரை சொன்ன ஈவேரா அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் விளைவாக 400க்கும் மேற்பட்ட மானத்தமிழ் மறவர்கள் தங்களுடைய தேக்கு மர தேகங்களிலே தீயிட்டு கொண்டும் நஞ்சுண்டு கொண்டும் தடியடிபட்டும் குண்டடிபட்டும் மாண்டு மடிந்தார்கள் 65 மூன்றாவது மொழி புரட்சியிலே. அந்த மொழி புரட்சியின் காரணமாக ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் அந்த ஆட்சி அந்த மொழிப்போர் மறவர்களுக்கு அல்லவா காணிக்கையாக்கி இருக்க வேண்டும். மாறாக அதுதான் மடை மாற்றல், திசை திருப்பல், திராவிடத்தின் திருகுதாளம் சிந்திக்க வேண்டும். அண்ணாதுரை ஆட்சியை தந்தை பெரியாருக்கு காணிக்கையாக்குகிறேன் என்று சொல்லி மீண்டும் ஒரு பெரிய மடை மாற்றத்தை செய்தார். என்ன செய்திருக்க வேண்டும்? 1965 மிகப்பெரிய மொழி புரட்சி, இந்தி திணிப்பை கைவிடுகிறோம் என்று ஒன்றிய அரசு அறிவிப்பு. 400க்கும் மேற்பட்ட மானத்தமிழ் மறவர்கள் நடராஜன் தாளமுத்து, விருகம்பாக்கம் அரங்கநாதன், விராலிமலை சண்முகம், மயிலாடுதுறை சாரங்கபாணி, அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவன் ராஜேந்திரன், கீரனூர் முத்து என்று இந்த 400க்கும் மேற்பட்ட மானத்தமிழ் மறவர்கள் மாண்டு மடிந்த ஜனவரி 25 உலக தாய்மொழி நாளாக அறிவிக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசை வலியுறுத்தி ஒன்றிய அரசின் மூலம் உலக ஒன்றிய பேரவையை வலியுறுத்தியிருக்க வேண்டும். மாறாக அண்ணாதுரை 23/1/1968 ஆட்சி மொழி சட்ட திருத்தம் கொண்டு வருகிறேன். அது வரைக்கும் பேராய கட்சி ஆட்சியில் கூட கல்வி என்கின்ற வரபோது பாகம் 2 சிறப்பு தமிழ் இந்தி கட்டாயம் என்று இருந்ததை இந்தியை நீக்குகிறோம் என்று சொல்லி பாகம் 2 சிறப்பு தமிழ் கட்டாயம் என்பதை இந்தியை நீக்குகிறோம் என்று சொல்லி இரண்டாவது பாகத்தை நீக்கி ஆட்சி மொழி சட்ட திருத்தம் கொண்டு வந்தார். அப்படியானால் தொடக்க கல்வி முதல் பல்கலைக்கழகம் வரை தமிழ் கட்டாய பாடம் இல்லை, தமிழ் பயிற்று மொழியாக இல்லை. கேட்டா சொல்லுவாங்க 38,000 தொடக்க பள்ளி, நடுநிலை பள்ளிகளில், அரசு பள்ளிகளிலே, அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளிலே நாங்கள் தமிழைத்தான் பயிற்று மொழியை வைத்திருக்கிறோம். இன்றைக்கு அந்த தொடக்க பள்ளிகளில் ஆங்கில வழி கல்வி கொண்டு வந்தது யார்? 2011 முதல் முதலில் இன்றைக்கு இருக்கிற மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் சென்னை மாநகர மேயரா இருக்கிற பொழுது தமிழ் வழி பள்ளிக்கூடங்களை ஆங்கில வழி கல்வியாக மாற்றினார். தமிழை ஒரு பாடமொழி, அதாவது கருவேப்பலை போல இந்த மொழியை பயன்படுத்துகிற திட்டத்தை இந்த திராவிட மாடல் அரசு கொண்டு வந்தது. ஆனால் தமிழர்களுக்கு என்று ஒரு நாடு இருக்குமேயானால் அது சேர நாடாக, சோழ நாடாக, பாண்டிய நாடாக, பக்கத்திலே இருக்கக்கூடிய ஈழ நாடாக, உலகம் முழுவதும் தமிழன் வாழாத நாடு இல்லை, தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நாடு வங்காளிகளுக்கு, மேற்கு வங்கத்தை சேர்ந்த மக்களும் கிழக்கு வங்கத்தை சேர்ந்த மக்களும், அன்றைக்கு அந்த போராட்டம் 72 விடுதலை போராட்டம் நடைபெற்ற போது மேற்கு வங்க முதலமைச்சர், பேராய கட்சியை சேர்ந்தவர், இந்திரா காந்தியின் தலைமை ஏற்றவர் சித்தார்த்த சங்கரே சொன்னால், மேற்கு வங்க மக்களும் கிழக்கு வங்க மக்களும் மொழியால், இனத்தால், வரலாற்றால், கலையால், பண்பாட்டால் ஒன்றுபட்டவர்கள். எங்கள் இனம் அழிவதை பார்த்து கொண்டு வேடிக்கை பார்க்க முடியாது. இந்திரா காந்தி அவர்களே, இந்திய படையை அனுப்பி வங்கதேசத்தை உருவாக்கி தாருங்கள், இல்லையானால் மேற்கு வங்க காவல் படையை அனுப்புவேன் என்று அறைகூவல் விடுத்தார். 12 நாட்களுக்குள் இந்திய படை சென்றது. கிழக்கு பாகிஸ்தான் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டு வங்க தேசம் என்கின்ற ஒரு நாடு உருவானது. அந்த நாடு தன்னுடைய 4 மாணவர்கள் 1952 பிப்ரவரி 21 இறந்ததை ஐநா மன்றத்தில் முறையிட்டு இந்த நாளை உலக தாய்மொழி நாளாக அறிவிக்க வேண்டும் என்று அந்த நாடு உரிமை கோரி அறிவித்து விட்டது. ஆனால் நமக்கு நாடு இல்லை, கேட்பதற்கு நாதியும் இல்லை. தொடர்ந்து நம்முடைய தமிழ் தேசிய களத்திலே நின்று தமிழ்நாடு அரசே ஆட்சி மொழி சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்து, தமிழ்நாடு அரசே வழக்காடு மொழியாக தமிழை கொண்டு வா, தமிழ்நாடு அரசே மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் என்பதை தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் என்று மாற்று, தமிழ்நாடு அரசே தொடக்க கல்வி முதல் பல்கலைக்கழகம் வரை தமிழை பயிற்று மொழியாக்கு என்று கூப்பாடு போட்டுக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிறோம். அந்த போராட்டத்தின் விளைவாக பல்வேறு முன்னெடுப்புகளை நாம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், இந்த திராவிட மாடல் அரசு மொழியில் கை வைத்தால் அஞ்சு நடுங்கிவிடும். ஏனென்றால் ஆட்சி மொழி சட்டம் ஒன்று இருக்கு. அந்த சட்டத்தை யார் கொண்டு வந்தா? பெருந்தலைவர் காமராஜர் 1956. அன்றைய கல்வி அமைச்சர் சி. சுப்பிரமணியம் ஆட்சி மொழி சட்டத்தை நிறைவேற்றி அன்னை தமிழ் வாழ்க, அன்னை தமிழ் வாழ்க, அன்னை தமிழ் வாழ்க என்று சட்டமன்றத்திலே முழக்கம் எழுப்பினார் சி. சுப்பிரமணியன் என்ற பச்சை தமிழர். அந்த ஆட்சி மொழி சட்டம், அதனுடைய அரசு ஆணைகள், நீதி பேராணைகளை வைத்துக் கொண்டு இந்த திராவிட மாடல் அரசை மிரட்டி மிரட்டி சில இடத்துல அன்னை தமிழை கொண்டு வருகிறோம். இப்பொழுது பார்த்தா தென்காசி திருச்செந்தூர் நெடுஞ்சாலையில நாம் நடத்திய போராட்டத்தின் விளைவு, அந்த பேருந்து நிறுத்தங்களில் இந்த ஊராட்சி அமைப்பிலிருந்து கட்டப்படுகிற பேருந்து, பேரூராட்சி அமைப்பிலிருந்து கட்டப்படுகிற பேருந்து, மாநகராட்சி அமைப்பிலிருந்து கட்டப்படுகிற பேருந்தெல்லாம் தமிங்கில மொழியில் எழுதுறாங்க. ஆனால் நம்முடைய இடைவிடாத முழக்கம், கோரிக்கை, இடைவிடாத போராட்டம், அந்த நெடுஞ்சாலையில் பேருந்து நிறுத்தங்களில் அழகாக அந்தந்த ஊர் பெயரிலே தமிழில் மட்டும் பெரிய எழுத்தில் எழுதுகிறார்கள். சில இடத்துல சில குறிப்புகளுக்காக ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழ் மொழிக்கான தமிழ் தேசியர்களின் கள போராட்டம் வாகை சூடி வருகிற வரலாற்றை நாம் படைத்துக் கொண்டிருக்கிறோம் என்கின்ற செய்தியை, சான்றுகளை பின்னால் தருவோம் நாம். தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் உலகத் தமிழர்களுக்கும் தமிழ் தேசிய கள போராளிகளுக்கும் உலக தாய்மொழி நாளான இந்த பிப்ரவரி 21இல் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து நீங்களும் ஆங்காங்கே தமிழ்நாடு முழுவதும் எங்களை போல, நெல்லையை போல, தூத்துக்குடியை போல இந்த நம்மங்கிற மூன்று எழுத்து, அப்புறம் தூத்துக்குடி ஆங்கிலம் முற்றிலும் மாற்றி விட்டோம் நாங்க. நம்ம சரி வச்சு தொலைஞ்சிட்டு போங்க, தூத்துக்குடி தமிழில் நான் இருக்க வேண்டாம், மாற்றி விட்டோம். அதே போல் நெல்லையில் ஆங்கிலத்தில் இருந்தாலும் நம்ம என்கின்ற அந்த மூன்று எழுத்துல போட்டு நெல்லை என்று தமிழில் எழுத வைத்திருக்கிறோம். நம் நெல்லை நம் பெருமை என்று பேருந்து நிலையத்திலே எழுத வைத்திருக்கிறோம். அறிவுசார் பூங்கா என்று ஆங்கிலத்துக்கு மேலே தமிழை அரியணை ஏற்றியிருக்கிறோம் புதிய பேருந்து நிலையத்திலே திருநெல்வேலியிலே. நேருஜி கலையரங்கம் என்று தமிழில் எழுத வைத்திருக்கிறோம். Welcome என்ற சொல்லை அகற்றிவிட்டு வணக்கத்தை பதிவு செய்திருக்கிறோம். VOC stadium என்று இருந்ததை வஉசி மைதானம் என்று அண்மையிலே நாம் தமிழ் படுத்தி இருக்கிறோம், தமிழில் எழுத வைத்திருக்கிறோம் என்கின்ற இந்த களப்பணிகளை தமிழ்நாட்டு தமிழர்களையும் தாண்டி உலகத் தமிழர்கள் கவனத்திற்கு கொண்டு வந்து உலக தாய்மொழி நாளிலே அனைத்து தமிழர்களுக்கும் தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் சார்பிலே நெஞ்சம் நிறைந்த நற்றமிழ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.